உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை, அதாவது திருத்தொண்டர் புராணத்தை பாடத் தொடங்கினார். சேக்கிழார் பெருமானுக்கு பெரிய புராணத்தை பாட உலகலாம் என்கிற வார்த்தையை எடுத்து கொடுத்தவர் நடராஜ பெருமான் என்பது வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களைப் பற்றிய வரலாற்றை பெரிய புராணமாக ஒரு சைவ காவியமாக எழுதியவர் சேக்கிழார் பெருமான். அந்த பணியை அவர் சிதம்பரத்தில் இருந்துதான் செய்து வந்தார். சென்னையை அடுத்த குன்றத்தூரில் பிறந்த சேக்கிழார் பெருமானின் இயற்பெயர் அருண்மொழித்தேவன் என்பதாகும். கல்வி வேள்வியிலில் சிறந்து விளங்கிய அருண்மொழித்தேவரை சோழ மன்னன் அனபாயச் சோழன் என்பவன் தனது அமைச்சராக நியமித்து கொண்டான். சமண இலக்கியத்தின் பால் சார்ந்திருந்த அனபாய சோழ மன்னனை சைவத்தின் பால் திருப்பும் பொருட்டு அவருக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளை எடுத்துச் சொன்னார் அருண்மொழித்தேவர் என்கிற சேக்கிழார் பெருமான். அதனை கேட்டு மனம் உருகிய அனபாய சோழன் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றை ஒரு காவியமாக படைத்தருள வேண்டும் என்று சேக்கிழாரிடம் கேட்டுக்கொண்டான். அவரது வேண்டுகோளை ஏற்று சிதம்பரம் வந்த சேக்கிழார் பெருமான் ஆலயத்தின் மண்டபத்திலே அமர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றை எழுதினார் என்பது வரலாறு. தாம் எழுதிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம் என்பதுதான். ஆனால் அதன் அருமை பெருமைகளையும் அதன் அளவையும் கொண்டு அதற்கு பெரிய புராணம் என்று பெயரிட்டனர் நம் சைவ பெரியோர்கள். அதோடு மட்டுமின்றி நமது சைவ திருமுறையான பன்னிரு திருமுறைகளில் பன்னிரெண்டாவது திருமுறையாக பெரிய புராணமும் சேர்க்கப்பட்டிருப்பது அந்த புராணத்தின் பெருமையை விளக்கும் சான்றாகும். அப்படிப்பட்ட சேக்கிழாரின் குருபூஜைதான் நேற்று சிதம்பரம் நகரில் நடைபெற்றது. சிதம்பரம் ஆலயம் எப்போதுமே விழாக்கோலம் பூண்டிருக்கும். சேக்கிழார் குருபூஜை திருவிழாவை முன்னிட்டு சிதம்பரம் நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. அதன் காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சேக்கிழாரோடு அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சாமி புறப்பாடும் சிதம்பரம் வீதிகளின் வழியாக வந்தது. இந்த காட்சியை ஊரே திரண்டு, ஏன் நாடே திரண்டு பார்த்து களித்தது என்றால் மிகையல்ல. நீங்களும் இந்த காணொலி வாயிலாக பார்த்து மகிழுங்கள். பக்தி, தொண்டு ஆகியவற்றின் அடையாளமாக விளங்கிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் அருளையும் பெறுங்கள். அவர்களை பின்பற்றி நல்வாழ்வு வாழ்ந்து சிவனருள் பெற முயல்வோமாக. வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று வணங்கி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.